Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாறின் 12வது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. கர்த்தர் ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு மோசேயை நோக்கி ஒவ்வொரு பலிகளை பற்றியும் அவற்றை எப்படி பலியிட வேண்டும், பலியிட என்னென்ன வேண்டும் என்பதை பற்றியும் மோசேக்கு சீனாய் மலையிலே கட்டளையிட்டார். கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்ட எல்லா காரியங்களையும் ஆரோனும் அவன் குமாரரும் செய்தார்கள். 8ஆம் நாளிலே மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் இஸ்ரவேலின் மூப்பர்களையும் வர சொல்லி ஆரோன் கிட்ட, நீ பாவ நிவாரண பலியாக பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியையும் சர்வாங்க தகன பலியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் தெரிந்து கர்த்தருடைய சந்நிதியில் பலியிடுன்னு சொன்னார். அதே மாதிரி இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட, நீங்கள் பாவ நிவாரண பலியாக பழுதற்ற ஒரு வெள்ளாட்டு கடாவையும் சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு கன்று குட்டியையும் ஒரு ஆட்டுக்குட்டியையும் சமாதான பலிக்காக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் எண்ணெயிலே பிசைந்த போஜன பலியையும் கொண்டுட்டு வாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார் என்று மோசே சொன்னார். மோசே கொண்டு வர சொன்ன எல்லாத்தையும் அவங்க ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கொண்டு வந்தாங்க. சபையார் எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய சந்நிதியில் நின்றார்கள். அப்பொழுது மோசே அவங்க கிட்ட, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியங்களை பண்ணுங்க, கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்று கூறினார். மோசே சொன்னபடியே ஆரோன் பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, சமாதான பலிகளை செலுத்தினான். பலிகளின் மாம்சத்தையும் தோலையும் பாளையத்துக்கு புறம்பே அக்கினியில் சுட்டெரித்தான். பின்பு ஆரோன் ஜனங்களுக்கு நேராக கைகளை உயர்த்தி அவர்களை ஆசிர்வதித்தான். பின்பு அவன் பலிகளை செலுத்தின இடத்திலிருந்து இறங்கின பிறகு மோசேயும் ஆரோனும் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசிர்வதித்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு பலிபீடத்தின் மேல் இருந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்து விட்டது. அதை கண்ட ஜனங்கள் எல்லாரும் ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்கள். பின்பு ஆரோனின் மகன்களான நாதாபும் அபியூவும் தன் தன் தூப கலத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதன் மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய சந்நிதியில் இருந்து புறப்பட்டு வந்த அக்கினி அவர்களை கொன்று போட்டது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள். அப்பொழுது மோசே ஆரோனை பார்த்து, என்னிடத்தில் சேருகிறவர்களால் நான் பரிசுத்த பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்று மோசே சொன்னார். அதற்கு ஆரோன் எதுவுமே பேசாம இருந்தான். அதன் பின்பு மோசே ஆரோனுடைய சிறிய தகப்பனான ஊசியேலோட மகன்களான மீசவேலையும் எல்சாபானையும் வர சொல்லி அவங்க கிட்ட, இறந்து போன உங்க 2 சகோதரர்களையும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எடுத்து பாளையத்திற்கு வெளியே கொண்டு போங்கன்னு சொன்னார். அவர்களும் மோசே சொன்னபடியே இறந்து போன அவர்களின் சகோதரர்களை அவர்கள் உடுத்திருந்த சட்டைகளோடும் எடுத்து பாளையத்திற்கு வெளியே கொண்டு போனார்கள். பின்பு மோசே ஆரோன் கிட்டையும் அவன் குமாரனாகிய எலெயாசார் இத்தாமர் கிட்டையும், நீங்க சாகாத படிக்கும் சபை அனைத்தின் மேலும் கடுங்கோபம் வராத படிக்கும் நீங்க உங்க தலப்பாகை எடுத்து போடாமலும் உங்கள் வஸ்திரங்களை கிழிக்காமலும் இருங்க. இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தர் கொளுத்தின இந்த அக்னிக்காக புலம்புவார்கள். நீங்கள் சாகாத படிக்கு கூடார வாசலில் இருந்து புறப்படாதீங்க. கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருக்கிறது என்றார். அவர்கள் மோசே சொன்னபடியே செய்தார்கள். கர்த்தர் ஆரோனை நோக்கி, நீயும் உன்னோட குமாரர்களும் சாகாம இருக்க வேண்டும் என்றால் ஆசாரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்கும் போது திராட்சை ரசமும் மதுவையும் குடிக்க வேண்டாம் என்று கூறினார். பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டு உள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன சகல பிரமாணங்களை அவர்களுக்கு போதிக்கும்படிக்கும் இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாய் இருக்கும் என்று கர்த்தர் கூறினார். மோசே எலியாசார் இத்தாமர் கிட்ட, நீங்க கர்த்தருடைய தகன பலிகளின் போஜன பலியை பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவர்கள் புசிக்கவில்லை. பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுகளை மோசே தேடி பார்த்தபோது அது தகனிக்கப்பட்டிருந்தது. அதனால மோசே ஆரோனுக்கு மீதியாய் இருந்த அவனோட குமாரனான எலியாசர் இத்தாமர் மேல் கோபப்பட்டார். அவர்களிடம், நீங்க பாவ நிவாரண பலியை ஏன் பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்காம இருந்தீங்க? அது மகா பரிசுத்தமா இருக்கிறதே என்று கோபப்பட்டு கொண்டிருந்தார். சபையின் அக்கிரமங்களை சுமந்து தீர்ப்பதற்காக கர்த்தருடைய சந்நிதியில் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்கிறதற்காக அதை உங்ககிட்ட கொடுத்தாரே, அதோட ரத்தத்தையும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே கொண்டு வரவில்லையே, நான் கட்டளையிட்டபடி நீங்கள் அதை புசிக்கணும் தானே என்று கூறினார். அதற்கு ஆரோன் மோசே கிட்ட, அவங்க தங்க பாவ நிவாரண பலிகளையும் சர்வாங்க தகன பலிகளையும் கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்தின இன்னைக்கு தானே எனக்கு இப்படி நடந்திருக்கிறது. என் 2 மகன்களும் இறந்துட்டாங்க. இன்னைக்கு நான் பாவ நிவாரண பலியை சாப்பிடுறது கர்த்தருடைய பார்வைக்கு நல்லா இருக்குமா என்று கேட்டான். மோசே அதை கேட்டபோது அமைதியாக இருந்தான். பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் பார்த்து, எவற்றையெல்லாம் புசிக்க வேண்டும், எவற்றையெல்லாம் புசிக்க கூடாது என்று கூறினார். மேலும் அவர்களிடம் எது குஷ்டம், எது தீட்டு என்றும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் எந்த பாவத்திற்கு எந்த தண்டனை என்றும் என்ன பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை பற்றி விரிவாக விளக்கி அவர்களிடம் பேசினார். ஆமென். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.